Hello friends, welcome to Sri Tech Talks. So இந்த வீடியோவில் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய English message-ஐ எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணி அதை ஒரு வாய்ஸ் அவுட்புட்டாக தமிழ்லையே கேட்குறது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நீங்கள் தமிழில் ஆன்சர் பண்ணி அதை எப்படி இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எப்படி ரிப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சூப்பராக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக கூட இருக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய மெசேஜஸ் படிக்கிறதுக்கும் அதே மாதிரி ரிப்ளை பண்ணுறதுக்கும் இந்த டெக்னிக் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோருக்கு போயிருங்க. இதில் கூகுள் டிரான்ஸ்லேட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கூகுள் டிரான்ஸ்லேட் வரும். இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வெவ்வேறு தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் கூகுளோட ஆப்ஸை வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம் வர சான்சஸ் வந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம இந்த மெத்தட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் வந்து பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிருச்சு. எப்போவுமே நம்ம சில நேரத்தில் நெட்வொர்க் இல்லாத இடத்துல கூட இருப்போம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஆப் சரியாக வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம ஒரு டிஃபால்ட் லாங்குவேஜஸை வந்து டவுன்லோடு வந்து பண்ணிக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய இந்த லாங்குவேஜை இப்படி கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லாங்குவேஜ் காட்டும். நம்ம தமிழ் லாங்குவேஜ் வேணும், ஏன்னா நம்ம தமிழில் தான் வந்து டிரான்ஸ்லேட் வந்து பண்ண போகிறோம். அப்போ ஸ்க்ரோல் பண்ணி கீழே போயிருங்க. தமிழுக்கு நேராக இந்த டவுன்லோட் ஆப்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த டவுன்லோடு வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது டவுன்லோட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. பட் இங்கிலீஷ்க்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ரொஃபைல் ஐக்கான இப்படி கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு செட்டிங்ஸ் அப்படிங்கிறதுக்கு போங்க. இதில் டேப் டு டிரான்ஸ்லேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனேபிளாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் குறிப்பாக ஷோ ஃப்ளோட்டிங் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மேனேஜ் பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். மேனேஜ் பர்மிஷன் கொடுங்க. அதே மாதிரி இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் அந்த டிரான்ஸ்லேட் அப்படிங்கிற ஆப்பை நாட் அலௌடுன்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இப்போ மறுபடியும் பேக் வந்துருங்க. ஸோ இப்போ எனேபிள் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், டேப் டு டிரான்ஸ்லேட்டை ஆன் வந்து பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி கீபோர்டு அப்படிங்கிறதுக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக் லாங்குவேஜ் செலெக்ஷன்லாம் எனேபிள் ஆகிருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து க்ளோஸ் வந்து பண்ணிடலாம். இப்போ நீங்கள் க்ளோஸ் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃப்ளோட்டிங் ஐக்கான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று க்ரியேட் ஆகிருக்கும். இப்போ நம்ம வாட்ஸ்அப்புக்கு வந்துடலாம். ஓகேங்களா? இப்போது எனக்கு ஒரு message வந்திருக்கு. For example, when you are able to pay the pending amount அப்படின்னு வந்திருக்கு. இதை எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி நான் என்ன message அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போது இதை நான் அப்படி ஜஸ்ட்டு கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இங்கே காப்பி ஆப்ஷன் காட்டுது பாருங்கள். ஜஸ்ட் இதை காப்பி பண்ணிக்கிறேன். இதை நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இதை காப்பி ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஃப்ளோட்டிங் ஐக்கானில் இருக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்லேட்டை கிளிக் பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக்காக இங்கே பேஸ்ட் ஆகிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல English அப்படிங்கிறது வந்து டிடெக்டடில் இருக்குது. இந்த இடத்துல ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி நீங்கள் தமிழ் லாங்குவேஜுக்கு வந்து மாற்றி வச்சுக்கணும். உங்களுக்கு நீங்கள் எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு அவுட்புட் வேணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம தமிழை வந்து கிளிக் பண்ணிட்டோம். இப்போது இதை எனக்கு படிக்க தெரிஞ்சால் நான் படிச்சுக்கலாம், இல்லை எனக்கு வாய்ஸில் கேட்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த ஸ்பீக்கரை கிளிக் பண்ணால் போதும்.
நிலுவையில் உள்ள தொகையை எப்போது செலுத்த முடியும்?
ஸோ எனக்கு message இப்போ கிளியராக புரிஞ்சிருச்சு. இப்போது நான் ரிப்ளை வந்து பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னால் அடுத்த மாதம் தான் வந்து இதை பே பண்ண முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டிரான்ஸ்லேட்டர் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த த்ரீ ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் மெயின் ஆப் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் டிடெக்ட் லாங்குவேஜை தமிழ் அப்படிங்கிறதுக்கு வந்து கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் தமிழில் பேசுகிறது ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் ஆகும். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய மெசேஜை மைக்கை கிளிக் பண்ணி பேசுங்க. என்னால் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வரும், அதை காப்பி பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்க்ரீனுக்கு வந்துட்டு ஜஸ்ட் அதை பேஸ்ட் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இங்கிலீஷ்லேயே நீங்கள் ரிப்ளை பண்ணிட முடியும். ஸோ இப்படி பண்ணீங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் வரக்கூடிய மெசேஜை உங்களால் தமிழில் கேட்கவும் முடியும். அதே மாதிரி தமிழில் பேசி ஆங்கிலத்தில் உங்களால் ரிப்ளையும் வந்து பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படும் அப்படின்னா இதை ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.